நம்ம கடை பார்த்தீங்கன்னா Rashidha Mobiles. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனலில் நம்மள்ட்ட என்னென்ன ஸ்டாக் வருதோ அதோட அப்டேட்லாம் வந்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒவ்வொன்றும் வந்து தனித்தனியாக ப்ரைஸோடு நம்ம வந்து கொடுத்துட்ருப்போம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த தடவையும் நம்மள்ட்ட என்ன ஸ்டாக் வந்திருக்குதோ அதோட அப்டேட்லாம் நம்ம அப்படியே ஒவ்வொன்றா பார்த்துடலாம். நம்ம கடையை ரெகுலராக வாட்ச் பண்ணுறவங்களுக்கு தெரியும் நம்ம எப்படி அப்டேட் கொடுப்போம், நம்ம கடை எங்கே இருக்குது எல்லாமே. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்காக சொல்கிறேன். நம்ம கடை பார்த்தீங்கன்னா திருப்பூரில் பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடு கேட்டில் வெளியே வர இடத்துலையே நம்ம கடை இருக்குது. சென்னை சில்க்ஸுக்கு ஒரு 5 கடை 6 கடைக்கு முன்னாடி நம்ம கடை வந்து Rashidha Mobilesனு இருக்கும். வெளியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்இடி போர்டு, வீடியோ வால் எல்லாமே ஓடிட்டுருக்கும். நீங்கள் பஸ் ஸ்டாண்டை விட்டு பேக் சைடு கேட் வழியாக வெளியே வந்தீங்கனாலே தெரியும் நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Rashidha Mobilesனு போர்டு வந்து பெருசாக உங்களுக்கு எல்இடி போர்டு எல்லாமே ஓடிட்டுருக்கும். திருப்பூரில் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியே நம்ம கடை இருக்குது. நம்ம கடையை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்காக சொல்கிறோம், நீங்கள் நேர்லையும் கூட விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா கொரியரும் நம்மள்ட்ட வந்து கொரியரும் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு வந்து ஏதாவது பிடிச்சிருந்துச்சுன்னா கொரியர் வேணுனாலும் கொரியர் பண்ணி நீங்கள் வந்து உங்களுக்கு மாடல்ஸ்லாம் அனுப்புவாங்க. உங்களுக்கு கொரியர் வேணுனாலும் கொரியர் பண்ணி விட்றலாம். நேரில் விசிட் பண்ணி பார்க்குறவங்க தாராளமாக நேர்லேயும் வரலாம். ஏன்னா பழைய பஸ் ஸ்டாண்டு தான் உங்களுக்கு எல்லா ஊர்லேருந்துமே வந்து பார்த்தீங்கன்னா பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து உங்களுக்கு பஸ்ஸு வந்து எல்லா ஊர்லேருந்துமே கிடைக்கும். தாராளமாக நீங்கள் நேரில் விசிட் பண்ணி கூட பார்க்கலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ என்னென்ன ஸ்டாக் வந்திருக்குதோ அதோட அப்டேட்லாம் வந்து பார்த்துடலாம். என்னென்னு கேட்டிங்கன்னா நம்மள்ட்ட வந்து எல்லா ஸ்டாக்குமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நத்திங்கில், அதேமாதிரி பார்த்தீங்கன்னா விவோ, அதேமாதிரி ஒன் ப்ளஸில், ஓப்போ, அதேமாதிரி சாம்சங்கு, அதேமாதிரி பார்த்தீங்கன்னா கேமிங் மொபைல்லாம் ஃபுல்லாக நிறையா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஃபினிக்ஸில் வந்து GT 10 Pro, அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இன்ஃபினிக்ஸில் நோட் 30, நோட் 40, அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நோட் 40X, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 GB ரேம்லேயே வந்து ரேட்டு நல்லா ப்ரைஸ் கம்மியாக வந்திருக்கு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா 5Gயில் வந்து 8500 ரூவா, 9000 ரூவா ரேஞ்சிலேருந்தே 5Gயில் ஸ்டார்ட் ஆகிருக்குது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா டெக்னோவில் இருக்குது. டெக்னோலையும் உங்களுக்கு வந்து 5G mobiles இருக்குது. அதேமாதிரி 4G மொபைல்ஸ்லாம் வந்து லோ ப்ரைஸ்லேயும் வந்திருக்குது. இந்த மாதிரி கேமிங் மொபைல் எல்லாமே வந்து நிறைய ஸ்டாக் வந்திருக்குது. அதோட அப்டேட்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து என்ன ப்ரைஸோடு வந்திருக்குது எல்லாமே வந்து தனித்தனியாக நம்ம வந்து பார்த்துருவோம். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நம்ம வீடியோ எப்பவுமே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து எக்ஸ்சேஞ்ச் வந்து என்ன கண்டிஷனில் உங்கள்கிட்ட மொபைல் எந்த கண்டிஷனில் இருந்தாலுமே நம்ம வந்து எக்ஸ்சேஞ்சும் எடுத்துக்குவோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா திருப்பூரை சுற்றி ஒரு 40 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு நம்ம வந்து இஎம்ஐயும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கொரியர் சர்வீஸு ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதனால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொன்று, ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க உங்களுக்கு வேறு யாராவது உங்கள் ஃப்ரெண்டு, ஃபேமிலி அந்த மாதிரி யாருக்காவது தேவைப்பட்டாலும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்மள்ட்ட என்ன ஸ்டாக் வந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே வீடியோவில் ப்ரைஸோடு பார்த்துடலாம் ஒவ்வொன்றா. இது பார்த்திங்கன்னா நத்திங்கில் 3A Pro, இது வந்து லேட்டஸ்ட்டாக லான்ச் ஆன மாடல் தான். நத்திங் 3A Pro. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8 GB ரேமில் 128 GB phone மெமரியில் வந்திருக்கு. இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 23,500 ரூவாய்க்கு கொடுத்துடலாம். நத்திங்கில் 3a Pro 8 GB RAM 128 GB phone மெமரியில் வந்தது பார்த்தீங்கன்னா 23,500 ரூவாய்க்கும், அதே வந்து 8 256 GB phone memory, 256 GB phone மெமரியில் வந்திருக்குது. அது பார்த்தீங்கன்னா நம்ம 25,500 ரூவாய்க்கு கொடுத்துடலாம். 8 128 23,500, இது வந்து 25,500க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் X100 இருக்குது. X100 பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு அன்யூஸ்டு டெமோ மொபைலு. இது பார்த்தீங்கன்னா சார்ஜரு எதுவுமே ஓப்பன் பண்ணியிருக்காது. ஃப்ரெஷ் கண்டிஷனில் புதுசு ஓப்பன் பண்ணோம்னா எப்படி இருக்குமோ அதே கண்டிஷனில் இருக்கும். விவோவில் X100 12 GB RAM 256 GB phone மெமரியோடு இருக்கும். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா நம்ம 39,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். பாக்ஸு சார்ஜர் எல்லாமே வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸு சார்ஜர்லாம் வந்து ஓப்பன் கூட பண்ணியிருக்காது. அவ்வளோ ஃப்ரெஷ் கண்டிஷனில் புதுசு வாங்கும்போது எப்படி இருக்குமோ அதே சேம் கண்டிஷனில் விவோ X100 வந்துடும். நம்ம வந்து இந்த மாடல் அந்த மாடல் குறிப்பிட்ட மாதிரி இந்த மாடலுக்கு தான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவோம் அப்படிலாம் இல்லை. நீங்கள் தாராளமாக லோ ப்ரைஸ் மாடலாக இருந்தாலும் சரி, பெரிய மாடலாக இருந்தாலும் சரி, எது வேணாலும் நீங்கள் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். நம்மள்ட்ட வாங்கின மொபைலாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஏன்னா ரெகுலராக நம்மள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். புதுசாக வந்து பார்க்குறவங்களுக்காக சொல்கிறோம். நீங்கள் வந்து எந்த மாடல் வேணாலும் எக்ஸ்சேஞ்ச் போட்டு வாங்கிக்கலாம். கொரியரும் உங்களுக்கு ஃப்ரீயாகவே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸில் ஒன் ப்ளஸ் 13 இருக்குது. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11 மந்த் பிராண்ட் வாரண்டியோடு இருக்குது. ஒன் ப்ளஸ் 13 இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம வந்து 60,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். பாக்ஸு ஃபுல் கிட்டோட இன்னும் 11 மாதம் வாரண்டியோட வந்துடும். 60,000 ரூபாய்க்கு ஒன் ப்ளஸ் 13 கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸில் 12R இருக்குது. ஒன் ப்ளஸ் 12R பார்த்தீங்கன்னா 8 GB RAM 256 GB phone மெமரியோட இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்ட் வாரண்டியோட வந்துடும். ஃப்ரெஷ் கண்டிஷனில் இருக்குது. ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இருக்காது. 8 256லேயும் இருக்குது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா 12 256லேயும் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 GB RAM 256 பார்த்தீங்கன்னா 28,000 ரூபாய்க்கும், 12 GB RAM பார்த்தீங்கன்னா நம்ம 30,000 ரூபாய்க்கும் ஒன் ப்ளஸில் 12R box full கிட்டோட நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸ் 11 இருக்குது. ஒன் ப்ளஸ் 11 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 256 GB phone மெமரியோட வந்துடும். 26,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். பாக்ஸு ஃபுல் கிட்டோட வந்துடும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸில் 10 ப்ரோ இருக்குது. எட்ஜ் ஸ்க்ரீனில் இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டோட. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே அவ்வளோ நல்லாயிருக்கும். இதுவும் ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் மொபைல் நல்லா தெளிவாக தான் இருக்குது. ஒன் ப்ளஸில் 10 ப்ரோ இது வந்து நம்ம 19,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம் பாக்ஸு ஃபுல் கிட்டோட. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸில் 10T இருக்குது. 10T பார்த்தீங்கன்னா இது வந்து 8 GB RAM 128 GB phone மெமரியில் 18,500 ரூவாய்க்கு கொடுத்துடலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா பீஸ் நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. ஒன் ப்ளஸில் 10T 18,500 ரூவாய்க்கு பாக்ஸு ஃபுல் கிட்டோட நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் V40 Pro இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்ட் வாரண்டியோட இருக்குது. பீஸ் நல்லா தெளிவாக இருக்குது. பாக்ஸு ஃபுல் கிட்டோட.
விவோவில் V40 Pro இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 33,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். விவோ V40 Pro. அதேமாதிரி V30e இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 18,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். விவோவில் V30e box full கிட்டோட 18,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் V40 இருக்குது. V40 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது 8 GB RAM, 128 GB phone மெமரியில் 23,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் V27 இருக்குது. விவோ V27 இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். விவோவில் V27 16,500 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இது பார்த்தீங்கன்னா விவோவில் T4X இது பார்த்தீங்கன்னா 6500 mAh பேட்டரியோட இப்போ ரீசெண்டாக லான்ச் ஆன மாடல் தான். விவோவில் T4X இது பார்த்தீங்கன்னா பாக்ஸு ஃபுல் கிட்டோட இருக்குது. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11 மந்த் 11 மாதம் பக்கம் வாரண்டியோடு இருக்குது. மொபைல் வந்து ஃப்ரெஷ் கண்டிஷனில் பாக்ஸு ஃபுல் கிட்டோட இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நம்ம 12,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். விவோவில் T4X 12,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா OnePlus 9 இருக்குது. OnePlus 9 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 GB RAM, 128 GB phone மெமரியில் 5G mobile உங்களுக்கு பாக்ஸு ஃபுல் கிட்டோட இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டோட வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். OnePlusல 9 14,500 ரூபாய்க்கு நம்ம பாக்ஸ் ஃபுல் கிட்டோட கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா OnePlusல Nord 2 இருக்குது. 12 GB RAM, 256 GB phone மெமரியோட இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம் பாக்ஸ் ஃபுல் கிட்டோட. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா Nord CE4 Lite இருக்குது. இது இன்னும் வந்து உங்களுக்கு 11 மாதத்துக்கு மேலேயே பிராண்ட் வாரண்டியோட வந்துடும். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா நம்ம 14,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டோட வெறும் 10 டேஸ் தான் யூஸ் பண்ண மொபைல். இது வந்து நம்ம 14,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா Edge 50 Pro இருக்குது. Edge 50 Pro பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 GB RAM, 256 GB phone மெமரியோட box full கிட்டோட வந்துடும். இது பார்த்தீங்கன்னா நம்ம 20 ரூபாய்க்கு கொடுத்துடலாம் Edge 50 Pro. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா Xiaomi 14 இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கேமிங்க்கெலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். Xiaomi 14 இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 512 GB phone மெமரியோட வரும். 12 GB RAM, 512 GB phone மெமரியோட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஷ் கண்டிஷனில் இருக்குது. பாக்ஸு ஃபுல் கிட்டோட வந்துடும். இது பார்த்தீங்கன்னா 34,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். மொபைல் யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரியல்மியில் 13 Pro இருக்குது. Realme 13 Pro 18,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். Realme 13 Pro இதுவும் பாக்ஸு ஃபுல் கிட்டோட வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரியல்மியில் 14 Pro Plus இது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வெறும் சீல்டு மட்டும் ஓப்பன் பண்ணியிருக்கு. அன்யூஸ்டு மொபைலு. இது 1 இயர் பிராண்ட் வாரண்டியோட வந்துடும். உங்களுக்கு வந்து பாக்ஸ் மட்டும் ஓப்பன் பண்ணியிருக்கு. சார்ஜரு எதுவுமே ஓப்பன் பண்ணல. புது மொபைலு. இது பார்த்தீங்கன்னா 1 இயர் பிராண்ட் வாரண்டியோட Realme 14 Pro Plus ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா 32,000 ரூபா இருக்குது. நம்ம வந்து 27,000 ரூபாய்க்கு 1 இயர் பிராண்ட் வாரண்டியோட நம்ம கொடுத்துடலாம். Realme 14 Pro Plus நம்ம வந்து 27,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் Y58 இருக்குது.
Vivo Y58 இது பார்த்தீங்கன்னா இதுவும் உங்களுக்கு ஃப்ரெஷ் கண்டிஷனில் பாக்ஸு ஃபுல் கிட்டோட இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நம்ம 13,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். இதுவும் வந்து 5Gயில் உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு சூப்பரான மாடல் தான். 8 GB RAM, 128 GB phone மெமரியில் வந்துடும். 13,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் Y300 plus இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எட்ஜ் டிஸ்பிளேவோட வந்துடும். 17,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். விவோவில் Y300 plus 17,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். இது பார்த்தீங்கன்னா 1 இயர் பிராண்ட் வாரண்டியோட வந்துடும். விவோவில் ஓப்போவில் A3 Pro 8 GB RAM, 128 GB phone மெமரியோட, ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல். இது எல்லாமே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அன்யூஸ்டு டெமோ மொபைல் தான். 1 இயர் பிராண்ட் வாரண்டி, கம்பெனி ஓப்போவோட ஷோரூம் வாரண்டியே 1 இயருக்கு உங்களுக்கு கிளைம் ஆயிரும். ஓப்போவில் A3 Pro இது பார்த்தீங்கன்னா 14,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போலாம் வந்து கமெண்ட் என்னென்னா நம்ம வந்து பீஸ் வந்து போடுறாங்க. ஏன்னா ஒரு 3-4 கமெண்ட்டு வந்து ஒரே மாதிரியே படித்தோம். என்னென்னு கேட்டிங்கன்னா வீடியோ போடுறாங்க, பீஸ் வந்து போய் கேட்டோம்னா பீஸ் வந்து இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. நம்ம வந்து வீடியோ போடுறதே வந்து பீஸெல்லாம் வந்து சேல் பண்ணுறதுக்கு தான் நம்ம வீடியோவே போடுறோம். இது எதுக்காக சொல்கிறோன்னா யாருமே கோச்சுக்கவே வேண்டாம். ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வீடியோ பார்த்துட்டு 10 நாள், 15 நாள், 20 நாள் கழித்து வந்து நீங்கள் அதே மாடல் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பீஸ் ஒரு வேளை நம்ம வந்து ஒரு 50 பீஸு 60 பீஸ் இந்த மாதிரி குவான்டிட்டியே எடுத்தோம்னா கண்டிப்பாக பீஸ் இருக்கும், அந்த டைமில் இருக்கும். சும்மா 10 பீஸ் தான் வருது, 5 பீஸ் தான் வருது, அந்த மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் 10 நாள் 15 நாள் கழித்து நீங்கள் வரும்போது பீஸ் வந்து இருக்குதா இல்லையான்னு தெரியுது. அந்த டைமில் நீங்கள் வந்துட்டு ஏன்னா நீங்கள் வந்து அந்த பீஸ் எடுக்கலான்ட்டு வந்திருப்பீங்க. எடுக்கலான்னு வந்துட்டு நீங்கள் இல்லாத போது பார்த்தீங்கன்னா வீடியோவில் வந்து பீஸ் காமிக்கிறாங்க, அங்கே போனால் வந்து பீஸ் வந்து இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வீடியோ போடுறதே பீஸ் விற்கிறக்காக தான் போடுறோம். அப்போ வந்து 15 நாள் கழித்து போனோம்னா கண்டிப்பாக பீஸ் வந்து இருக்காது. அதனால என்ன எதுக்காக இதை சொல்கிறோன்னா பீஸ் சில பீஸ் இருக்கவும் செய்யும். உங்களுக்கு தேவையான மாடலு நம்ம 5 பீஸ் தான் போட்டுருவோம், பீஸ் இருக்கவும் செய்யும். சில பீஸு நம்ம எல்லா பீஸுமே உடனே போட்ட உடனே காலி ஆயிரும்னு சொல்ல முடியாதுங்க. பீஸ் இருக்கவும் செய்யும், அதே டைம் விற்றுருக்கும். அதுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா ரொம்ப லாங்லேருந்து வரவங்களாம் நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான மாடல் வந்து ஒரு தடவை ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் கிளம்பும்போது, ஏன்னா நம்ம வீடியோவில் வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியே இருக்குது, எங்கேருந்து வேணாலும் நீங்கள் டைரெக்டாக கடைக்கே வந்துடலாங்கிறோம். நீங்கள் யாருமே வந்து ஒரு 10 வீடியோ போட்டு உடனே வர மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக கேட்கலாம். ஏன்னா குவான்டிட்டி இருக்குது, கண்டிப்பாக இருக்கும். லேட்டாக வரவங்க ஒரு வார்த்தை கூப்பிட்டு கேட்டுட்டு இந்த மாடல் இருக்குதா, அவைலபிள் இருக்குதா, இல்லாட்டி வந்து எனக்கு அந்த மாடல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக பீஸ் உங்களுக்கு வந்து அவங்க என்ன இருக்குதான்னு சொல்லிடுவாங்க. இல்லை ஒருவேளை இல்லாட்டியும் நீங்கள் வரேன்னு சொன்னீங்கன்னா அதே மாடல் சேம் மாடல் அரேஞ்சும் கூட பண்ணி வைப்பாங்க. நீங்கள் சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு வந்துட்டீங்கன்னா வேலை முடிஞ்சிடும். வீடியோ போட்டு உடனே வர மாதிரி இருந்தால் கண்டிப்பாக பிரச்சனையே இல்லை, பீஸ் இருக்கும். நான் லேட்டாக வரவங்களுக்காக சொல்கிறேன், பீஸ் வரும்போது ஒரு வார்த்தை கூப்பிட்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லது. ஏன்னா நிறைய பேர் வெளியூர்லேருந்து நம்ம கடைக்கு நிறைய பேர் விசிட் பண்ணுறீங்க.
வந்துட்டு நான் பீஸு மேக்ஸிமம் எல்லாருமே எடுத்துடுறாங்க. நான் ஒரு சில கஸ்டமருக்கு சொல்கிறேன், ஒரு 20 பேர் 30 பேர் வராங்க, 50 பேர் வராங்கன்னா ஒரு 2 பேர் 3 பேர் பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஏதோ ஒரு மாடல் அவங்க கேட்டு வர மாடல் கண்டிப்பாக அங்கே பீஸ் காலியாக இருக்கும். அந்த டைமில் அவங்களும் லாங்லேருந்து வராங்க, செலவு பண்ணிட்டு வருவாங்க, அவங்களுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால கேட்குறேன், லாங்லேருந்து வரவங்க தாராளமாக நீங்கள் வந்து கூப்பிட்டு கேட்டுட்டு வாங்க. இன்னொன்று பீஸ் நிறையா இருக்கும், நீங்கள் கூப்பிட்டு கேட்டிங்கனாலே அவங்க சொல்லிடுவாங்க, நீங்கள் தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் வந்து இது ஒரு 2-3 கமெண்ட்டெல்லாம் படித்ததுனால இந்த டீட்டெயில்ஸ் உங்களுக்கு எல்லாத்துக்குமே சொல்கிறோம். நம்ம கடையில் எப்பவுமே எல்லா பீஸுமே வந்து உங்களுக்கு நிறைய குவான்டிட்டி இருக்கிறது, கண்டிப்பாக ஸ்டாக் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து நேரில் விசிட் பண்ணலாம். ஒரு வார்த்தை கேட்டுட்டு, ரொம்ப நாள் வீடியோ அதிக நாள் கழித்து பார்க்குறவங்களுக்காக சொல்கிறோம், நீங்கள் வந்து கூட பார்த்து கூட எடுத்துக்கலாம். விவோவில் பார்த்தீங்க, இது ஓப்போவில் வந்து இது F27 Pro Plus. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 GB RAM, 128 GB phone மெமரியில் வரும். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 இயர் பிராண்ட் வாரண்டியோட வந்துடும். ஓப்போவில் F27 Pro Plus, இதுவும் பாக்ஸு ஃபுல் கிட்டோடையே இருக்குது இந்த பீஸு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18,500 ரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். ஓப்போவில் F27 Pro Plus 18,500 ரூவாய்க்கு பாக்ஸ் ஃபுல் கிட்டோட நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெனோ 11 இருக்குது. ரெனோ 11 பார்த்தீங்கன்னா 19,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஷ் கண்டிஷனில் இருக்கும். டெமோ மொபைல் தான், அன்யூஸ்டு மொபைல், ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இருக்காது. இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஃபுல் கிட்டோட நம்ம 19,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். இது பார்த்தீங்கன்னா ஓப்போவில் வந்து இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எட்ஜ் டிஸ்பிளேவோட வந்துடும். ஓப்போவில் ரெனோ 8T இது பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஃபுல் கிட்டோட 15,000 ரூபாய்க்கே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எட்ஜ் ஸ்க்ரீனில் சூப்பராக இருக்கும். 5G mobile use பண்ணுறதுக்கு எல்லாமே அவ்வளோ நல்லாயிருக்கும். 15,000 ரூபாய்க்கு ஓப்போவில் ரெனோ 8T நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஓப்போவில் F27 5G இருக்குது. F27 பார்த்தீங்கன்னா மொபைலில் ஃப்ரெஷ் கண்டிஷனில் இருக்குது. 1 இயர் பிராண்ட் வாரண்டியோடு இருக்குது. பேக் டோரில் பார்த்தீங்கன்னா லைட்டாக சின்னதாக ஒரு கிராக் இருக்கிற மாதிரி இருக்குது இந்த இடத்துல. ஓப்போவில் F27 சின்னதாக ஒரு கிராக் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம வந்து 15,500 ரூவாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். இந்த சின்ன கிராக் இருக்கிறனால இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா நம்ம 1,500 ரூவா லெஸ் பண்ணி 14,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி இதுவும் ஓப்போ F27 தான். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்பிளேல ஸ்க்ராச்சஸ் இருக்குது. இதுவும் வந்து நம்ம 14,500 ரூவாய்க்கு கொடுத்துடலாம். இது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் இருக்குது. இதுவும் வந்து நம்ம 14,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இதுவும் நம்ம 1,500 ரூவா கம்மி பண்ணி 14,000 ரூபாய்க்கு ஓப்போவில் F27 கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் S24 Plus, S22 Plus இதுவும் உங்களுக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டோட சாம்சங் S22 Plus 8 GB RAM, 128 GB phone மெமரியில் ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் மொபைல் பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ் கண்டிஷனில் தான் இருக்குது. இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 25,500 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் வந்து A55 5G Samsung A55 5G. இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து உங்களுக்கு அன்யூஸ்டு டெமோ மொபைல் தான். உங்களுக்கு வந்து யாருமே யூஸ் பண்ணாத மொபைலு, ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இருக்காது. இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா நம்ம 25,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். சாம்சங்கில் A55 25,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் S21 FE இருக்குது. S21 FEயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுவும் டெமோ மொபைல் தான், அன்யூஸ்டு டெமோ மொபைல். இது பார்த்தீங்கன்னா நம்ம 17,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். S21 FE இதுலேயே வந்து யூஸ்டு மொபைலில் எடுத்திங்கன்னா ரேட்டு வந்து கம்மியாக வரும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13,000 ரூபா, 12,500 அந்த ரேஞ்ச் தான் வரும். S21 FE இது அன்யூஸ்டு டெமோ மொபைல். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா A25 இருக்குது. A25 பார்த்தீங்கன்னா இதுவும் ஃப்ரெஷ் கண்டிஷனில் இருக்குது. இதுவும் யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். 8 GB RAM, 128 GB phone மெமரியில் இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா நம்ம 14,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். இது வந்து A34 இருக்குது, 8 128. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம 12,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். A34 12,500 ரூபாய்க்கு 8 128. அதுலேயே A54 இருக்குது. A54 பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்னதாக இங்கே டென்ட்டில் இருக்குது. 8 GB RAM, 256 GB phone மெமரியோட டிஸ்பிளேலாம் உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் வந்துடும். இந்த சைடில் பேனலில் பார்த்தீங்கன்னா சின்னதாக டென்ட் இருக்குது. இதனால் இந்த மொபைலும் பார்த்தீங்கன்னா இது வந்து A34-ஏ உங்களுக்கு 12,500 வரும். A54 8 GB RAM, 256 GB phone மெமரியில் இதுவும் நம்ம வந்து 12,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே A34-இல் பார்த்தீங்கன்னா 8 128, இது வந்து 13,500 வரும். இதுவும் மொபைல் நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு A54-இல் இது 8 GB RAM, 256 GB phone மெமரியில் இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா 15,500 வரும். A54-இல் 8 256 GB phone மெமரியில் இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இந்த மொபைல் 15,500 வரும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா கூகுளில் பிக்சல் 4a இருக்குது. கூகுள் பிக்சல் 4a இது பாக்ஸ் ஃபுல் கிட்டோட வந்துடும். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெறும் 7,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி A3X இருக்குது. ஓப்போவில் A3X 5G. இது பார்த்தீங்கன்னா 5Gயில் ஒரு லோ ப்ரைஸ் மாடல் தான், நல்லாயிருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே. 9,500 வரும். இது பிராண்ட் வாரண்டியோட வந்துடும். ஓப்போவில் A3X 5G 9,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் Y28s 5G. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 இயர் பிராண்ட் வாரண்டியோட கிட்டெல்லாம் எதுவுமே ஓப்பனே பண்ணியிருக்காது. பாக்ஸு ஃபுல் கிட்டோட அன்யூஸ்டு கிட்டோட உங்களுக்கு பாக்ஸ் மட்டும்தான் ஓப்பன் பண்ணியிருக்குது. இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா 10,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். விவோவில் Y28s 10,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம்.
அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இன்ஃபினிக்ஸில் இதெல்லாம் வந்து கேமிங் மொபைலு, கேமிங் மாடல் நம்மள்ட்ட நிறைய ஸ்டாக் வந்திருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா இன்ஃபினிக்ஸில் GT 10 Pro இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 GB RAM, 256 GB phone மெமரியில். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்லி மொபைல் தான் வரும். உங்களுக்கு வந்து பாக்ஸு ஃபுல் கிட்டு வராது. மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா அன்யூஸ்டு மொபைல். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு வெறும் மொபைல் மட்டும்தான் வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 GB RAM, 256 GB phone மெமரியில் வந்துடும். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 14,500 ரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் இருந்துச்சுனாலும் இல்லாட்டி எப்படி இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா நம்ம கடையோட பில்லு போட்டு நம்ம கொடுத்துருவோம். எல்லாமே 15 நாள் செக்கிங் வாரண்டியோட எல்லா மொபைலுக்குமே நீங்கள் வந்து வெறும் 3000 ரூபாய்க்கு சின்ன மாடல் எடுத்தாலும் சரி, 1 லட்சம் ரூபாய்க்கு எந்த பெரிய மாடல் எது எடுத்தாலுமே நம்ம வந்து நம்ம கடையோட பில் போட்டு கொடுத்துருவோம். எல்லா மொபைலுக்குமே உங்களுக்கு IMI எல்லாம் எழுதி எல்லாமே பக்காவாக பில் போட்டு கொடுத்துருவோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா பின்னாடி எந்த சர்வீஸ் எந்த சப்போர்ட்டாக இருந்தாலும் தாராளமாக, ஏன்னா ரெகுலராக நம்மள்ட்ட வந்து பீஸ் வந்து வாங்கிட்டு எக்ஸ்சேஞ்ச் போட்டுட்ருக்கிறவங்களுக்கு, ரெகுலராக கடைக்கு வந்துட்டு போயிட்டுருக்கிறவங்களுக்கு, வீடியோ வந்து வருஷக்கணக்காக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் நம்ம எப்படிலாம் வந்து நம்ம கஸ்டமர் சப்போர்ட் பண்ணி தருவோம்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்காக சொல்கிறோம், கண்டிப்பாக வந்து எல்லாமே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பில்லோட எல்லாமே பக்காவாக பண்ணி தந்துடுவோம் நம்ம. அதனால் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் இப்போ ஏதாவது மாடல் உங்களுக்கு பிடிக்காட்டியும் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு தேவையான மாடலும் வரும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு இல்லாமல் ஷேரும் பண்ணி விட்டிங்கன்னா நீங்கள் பார்த்த மாதிரியே வேறு யாராவது உங்கள் ஃப்ரெண்டு, உங்கள் ஃபேமிலி அவங்க யாராவது பார்த்தா அவங்களுக்கு தேவையானாலும் அவங்க எடுத்துக்குவாங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபினிக்ஸில் நோட் 30 5G. Note 30 5Gலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 GB RAM, 256 GB phone மெமரியோட வந்துடும். இந்த மொபைல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 11,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். இன்ஃபினிக்ஸில் நோட் 30 5G. அதுலேயே பார்த்தீங்கன்னா நோட் 40 5G இருக்குது இன்ஃபினிக்ஸில். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 GB RAM, 256 GB phone மெமரியில் இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டோட வரும். யூஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். கேமராலாம் பார்த்தீங்கன்னா 108 MP கேமராவில் கேமரா யூஸ் பண்ணுறதுக்கும் அவ்வளோ நல்லா இருக்கும். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா இன்ஃபினிக்ஸ் நோட் 40 5G. இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 12,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். நோட் 30 வந்து 11 ரூபாய்க்கும், நோட் 40 வந்து 12,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். இது பார்த்தீங்கன்னா அதே நோட் 40ல் நோட் 40 எக்ஸ்ன்னு ஒரு மாடல் வந்துச்சு 5Gயில் நோட் 40 எக்ஸு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 GB ரேமில் வந்துடும். 12 GB RAM, 256 GB phone மெமரியில் இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா 10,500 ரூவா வரும். இதுவும் 5G mobile தான் உங்களுக்கு. 12 GB ரேமில் இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு சூப்பரான மாடல் இது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து லோ ப்ரைஸில் 5G. இது பார்த்தீங்கன்னா இன்ஃபினிக்ஸில் ஹாட் 50ன்னு சொல்லிட்டு இந்த மாடலும் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே அவ்வளோ நல்லாயிருக்கும். 8 GB RAM, 128 GB phone மெமரியில் வந்துடும். வெறும் 8,500 ரூபாய்க்கு இந்த 5G mobile நம்ம கொடுத்துடலாம். இன்ஃபினிக்ஸில் ஹாட் 50 5G.
அதேமாதிரி பார்த்தீங்கன்னா டெக்னோவில் கெமான் 30 5G இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஷ் கண்டிஷனில் இருக்கும். எல்லாமே அன்யூஸ்டு மொபைல் மாதிரி நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 GB RAM, 256 GB phone மெமரியில் யூஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது எல்லாமே கேமிங்க்கெல்லாம் நல்லாயிருக்கும். டெக்னோவில் கெமான் 30 5G. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டோட வந்துடும். மொபைல் யூஸ் பண்ணுறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா 14,500 ரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். 14,500க்கு நம்ம டெக்னோ கெமான் 30 5G கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா டெக்னோவில் வந்து போவா 5 ப்ரோ இருக்குது. போவாவில் 5 ப்ரோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 GB RAM, 256 GB phone மெமரியில். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 10,500 ரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். 8 GB RAM, 256 GB phone மெமரியில் 5G mobile. இந்த மொபைல் நம்ம வந்து 10,500 ரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் வந்து உங்களுக்கு 4G mobile தான், லோ ப்ரைஸில் வந்துடும். டெக்னோவில் ஸ்பார்க் 20C இந்த மொபைல்லாம் பார்த்தீங்கன்னா 50 MP கேமராவோட உங்களுக்கு லோ ப்ரைஸில் 8 GB RAM வந்துடும். 128 GB phone மெமரியில் இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா நம்ம 6,500 ரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஐடெல்லில் S23 இருக்குது. S23 பார்த்தீங்கன்னா 6,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். இதுவும் வந்து உங்களுக்கு 50 MP கேமராவோட 6,000 ரூபாய்க்கு இந்த ரேஞ்சுக்கு வந்து இதெல்லாம் நல்ல மாடல் தான். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஐடெல்லில் P40ன்னு ஒரு மாடல் இருக்குது. இதுவும் வந்து உங்களுக்கு 5,500 ரூபாய்க்கு இந்த மொபைலும் யூஸ் பண்ணுறதுக்குலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஐடெல்லில் P40 5,500 ரூபாய்க்கு அன்யூஸ்டு மொபைல் நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா டெக்னோவில் ஸ்பார்க் கோ இது பார்த்தீங்கன்னா 5,800 ரூவா வரும். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஃபிங்கர் பிரிண்ட் ஆப்ஷன் வந்துடும், கேமரா எல்லாமே நல்லாயிருக்கும். இந்த ரேட்டில் வந்து லோ பட்ஜெட்டில் வேணுங்கிறவங்க தாராளமாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். 5,800 ரூபாய்க்கு டெக்னோவில் ஸ்பார்க் கோ வந்துடும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா போக்கோ இருக்குது. போக்கோவில் பாக்ஸு ஃபுல் கிட்டோட போக்கோ C3 இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். 4 GB RAM, 64 GB phone மெமரியோட box, charger full கிட்டோட வந்துடும். இதுவும் அன்யூஸ்டு மொபைல் தான். இது பார்த்தீங்கன்னா நம்ம 5,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா கூகுளில் பிக்சல் 6a இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 12,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். கூகுள் பிக்சல் 6a 12,500 ரூபாய்க்கு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா 7a இருக்குது. 7a பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். இதுவும் ஃப்ரெஷ் கண்டிஷனில் இருக்குது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா பிக்சலில் 8 இருக்குது. பிக்சல் 8 பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 22,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு S22 இருக்குது. S22 பார்த்தீங்கன்னா நம்ம 20,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். நாடு 3 இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16 GB RAM, 256 GB phone மெமரியோட வரும். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா 16,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா மோட்டோவில் G71 இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னா 9000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். 5G mobile தான். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா எட்ஜ் 50 இருக்குது. எட்ஜ் 50 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 GB RAM, 256 GB phone மெமரியில் வந்துடும். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா 18,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எட்ஜ் 50 ப்ரோ இருக்குது. எட்ஜ் 50 ப்ரோ பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து தெளிவான கண்டிஷனில் இருக்குது. ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் மொபைல் ஃப்ரெஷ் கண்டிஷனில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 19,500 ரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓப்போவில் ரெனோ 8, ரெனோ 6. இது பார்த்தீங்கன்னா 5G mobile தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 GB RAM, 128 GB phone மெமரியில் வந்துடும். ஓப்போவில் ரெனோ 6 இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். ஐக்யூவில் நியோ 6 இருக்குது. நியோ 6 பார்த்தீங்கன்னா இது 12 GB RAM, 256 GB phone மெமரியில் வந்துடும். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா 15,500 ரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸில் 9 ப்ரோ இருக்குது. எட்ஜ் டிஸ்பிளேல இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்டோட 5G mobile. இது பார்த்தீங்கன்னா வெறும் 15,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். ஒன் ப்ளஸ் 9 ப்ரோ 15,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நார்டில் 2T இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 12 GB RAM, 256 GB phone மெமரியோட 13,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது இல்லாமையும் நம்மள்ட்ட வந்து வேறு கலெக்ஷன்லாம் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது இது இல்லாமல் வேறு ஏதாவது மாடல் தேவைப்பட்டாலும் தாராளமாக காண்டாக்ட் பண்ணி நீங்கள் கேளுங்க. இதே மாதிரி வந்து நம்ம நிறைய கலெக்ஷன் போட்டுக்கிட்டே இருப்போம். நம்ம ராசிதா மொபைல்ஸை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடைக்கு நேரில் கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். ஏதாவது எந்த கம்ப்ளைண்ட் எது இருந்தாலுமே தாராளமாக நீங்கள் சொல்லுங்கள் நேரில். ஏன்னா நீங்கள் கமெண்டில் போட்டால் நாங்கள் கண்டிப்பாக பார்த்துட்றோம். நேர்லேயும் நீங்கள் கூப்பிட்டு சொன்னீங்கன்னா அது என்னன்னு சொல்லிட்டு ஏதாவது தப்பு இருந்தாலும் தாராளமாக கரெக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் எதாக இருந்தாலும் நேரில் வந்தும் கூட சொல்லுங்கள், இல்லை கூப்பிட்டும் கூட சொல்லுங்கள். எந்த தப்பு எது பண்ணியிருந்தாலுமே கூப்பிட்டும் கூட சொல்லலாம். ஏன்னா கடையில் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் வந்து கடையில் நம்மள்ட்ட கிட்டத்தட்ட ஒரு ஆறு மொபைல் வந்து கஸ்டமர் சர்வீஸ்க்காக நம்ம வச்சுருக்கோம். எல்லாமே வந்து எல்லாருமே ஒவ்வொரு பசங்க எல்லாருமே ஆறு மொபைல் ஃபாலோ பண்ணுவாங்க. எல்லாருமே வந்து ஒரே மாதிரியே ஹேண்டில் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. அதனால ஏதாவது ஒரு சின்ன எது மிஸ்டேக் எது இருந்தாலுமே தாராளமாக நீங்கள் சொல்லவும் செய்யுங்க. ஏன்னா சொன்னீங்கன்னா அதை வந்து அடுத்த தடவை அதை அப்படியே கரெக்ட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நிறைய ஸ்டாக் ரெகுலராக வந்துட்டு இருக்கும். மறக்காமல் Rashida mobile subscribe பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவையும் ஃபுல்லாக ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரியாக இன்னும் நிறைய கலெக்ஷனோட இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.